விநாயகரைற்றி திரு அண்ணாமலையாரை பூற்றி குருவாழ்க குருவை துணை குருவை போற்றுவோம் குருவை நேசிப்போம் என்றும் குருவழியில் உங்கள் வாழ்க்கை வளமுடன் ஜோதிட குரு சுந்தர வடிவே இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க நட்சத்திர பலன்களை பற்றி நம்ம பார்க்க போறோம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு அந்த நட்சத்திரத்தில என்ன மாதிரி குணாதிசயங்கள் இருக்கு நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலே தன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதாக ஒரு பெரிய விஷயமே நிறைய விஷயங்கள் இதில் தெரிய வரும் அதனால தொடர்ச்சியாக நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா பார்ப்போம் வாங்க இப்போ நம்ம ரேவதி நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோம் ரேவதி நட்சத்திரம் அப்படிங்கிறது புதனோட மூன்றாவது நட்சத்திரம் மீன ராசியில் முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா ஒரு இரக்க சுபாவம் உடைய ஒரு நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா அறிவு கூர்மை அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும் பேச்சாற்றல் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும் பல மொழிகளில் பேசப்பட்ட பேசக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும் இன்னொன்று எதை எடுத்துக்கிட்டாலும் சமயோஜிதமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உண்டு சிக்கலான சூழ்நிலைகளையும் ஈஸியாக கையாளக்கூட திறன் இருக்கும் இருக்குது இருக்குது அப்படின்னே சொல்லணும் எல்லோரிடத்திலும் அன்பாகவும் நட்பாகவும் பழகக்கூடிய ஒரு நட்சத்திரம் அது மட்டும் இல்லைங்க இவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கன்னா அனுபவ அறிவுகளை வந்து இவங்களே பெறாமல் அந்த புத்தகங்கள் வாயிலாகவும் மற்ற ஊடகங்கள் வாயிலாகவும் அந்த அனுபவம் இப்படி செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அனுபவத்தை முன்கூட்டியே அதை தெரிஞ்சக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக பெற்ற ஒரு நட்சத்திரம் அப்படின்னா அந்த நட்சத்திரம்தான் எல்லோரிடத்திலும் அன்பு பாராட்டக்கூடியவர்கள் அது மட்டும் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு உடனடியாக உதவி செய்யக்கூடியவர்கள் உதவியை வந்து கேட்காமலே செய்யக்கூடிய ஒரு குணம் படைத்தவர்களாக இவங்க இருக்காங்க அது மட்டும் இல்லாமல் மன ரீதியான கவுன்சிலிங் கொடுக்குற துறைகளில் பார்த்தீங்கன்னா அரேவதி நட்சத்திர நண்பர்கள் தான் நிறைய ஒர்க் பண்ணுறாங்க மைண்ட் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த நிலைகள்ல தெளிவு கொடுக்குறது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு கைவந்த கலையாகவே இருக்குது உறவினர்கள் இடத்துல அன்பாகவும் நட்பாகவும் பழகக்கூடியவர்கள் அதே போல் உறவுகளை ரொம்ப மதிச்சு நடக்கக்கூடிய பண்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்குது கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள் எதையும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இவங்க இருக்கிறாங்க அதே போல் மூட நம்பிக்கைகளை உடனுக்குடன களையக்கூடியவர்களாகவும் இருக்கிறாங்க இவங்க பார்த்திங்கன்னா அதிகமாக ஆன்மீக ஈடுபாடு ஆன்மீக சிந்தனை இதை பற்றிலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக பேசக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க ஜோதிடம் அப்படிங்கிறது இவங்களுக்கு அறிந்த ஒரு விஷயமாகவே இவங்களுக்கு இருக்கும் அது மட்டும் இல்லாமல் தனக்கு தீமை செய்கிறவங்களை உடனே மன்னிக்கக்கூடிய ஒரு குணம் பிடைத்தவர்களாக இருப்பாங்க அவள் எந்த விஷயத்தினையும் தவறு அப்படிங்கிறது இவங்களை அறியாமல் நடக்கிறத தவிர மற்றபடி இவங்க தெரிஞ்சே தவறு செய்ய மாட்டாங்க அந்தளவுக்கு ஒரு மன கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும் பத்திரிக்கை துறைகளில் ரொம்ப அதிகமாக ஈடுபாடு ஆன்மீக சார்ந்த தகவல்களை சேகரித்து கொடுக்கறது அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயல்பான பழக்கமாகவே இவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லணும் அதே போல பெரியோர்களை மதிச்சு நடக்கிறது அப்படிங்கிறது இவங்களோட பிறவி குணம் அப்படின்னே சொல்லணும் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரேவதி ஒன்றாம் பாதத்துக்கு ஒரு சிறப்பு பார்வை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரேவதி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா எப்போதுமே தன்னை மகிழ்ச்சியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு நல்ல விஷயங்களில் சந்தோஷமான விஷயங்களில் மட்டும்தான் அதிகமாக தன்னை ஈடுபடுத்திக்குவாங்க சங்கடமான விஷயங்களை அவங்க இயல்பாகவே அதை விட்டு விலகி ஓடக்கூடியவர்களாக இருப்பாங்க மன உறுதி அப்படிங்கிறது இவங்கள்ட்ட ரொம்ப அதிகமாகவே இருக்கும் மற்றவங்களோட பிரச்சனைகளில் சமரசம் செய்கிறதுல இவங்க வந்து ரொம்ப கெட்டிக்காரராக இருப்பாங்க பிரச்சனைகளை ஈஸியாக நேரடியாக கையாளுறது மட்டும் இல்லாமல் உறவுகளை சரி செய்கிறது அப்படிங்கிறது இவங்க ரொம்ப இலகுவாக செய்யக்கூடிய அமைப்பு பெற்றவர்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் பார்த்திங்கன்னா யாருக்கும் வந்து கெடுதல் செய்ய மாட்டாங்க அதே போல் ஆண் நட்பு பாராட்டுறது அப்படிங்கிறது நண்பர்கள் இடத்துல பார்த்திங்கனாக்க அன்பாக இனிமையாக பழகக்கூடிய நபராக இருப்பார் அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டேன்னா அனுபவ அறிவு அப்படிங்கிறது அப்படிங்கிறத ரொம்ப அதிகமாக மதிக்கக்கூடியவர் மற்றவர்கள் அனுபவங்களை தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வம் கொண்டவராக இவர் இருப்பார் பேச்சாற்றல் மிக்கவராகவும் இவர் இருப்பார் ரேவதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து துருதுருன்னு ரொம்ப வேகமான செயல்பாடு கொண்ட நட்சத்தன பாதம் எப்படின்னா இவருக்கு சோம்பலை விரும்பாதவர் எப்பேற்பட்ட சோ சோம்பல் விரும்பாதவர் எப்போதும் துருதுருன்னு இருக்கக்கூடிய ஒரு அமைப்புடையவர் பாசம் அதிகம் கொண்டவர் எல்லாரிடத்திலும் பாசம் அன்பு பாராட்டக்கூடிய நபராக இருப்பார் மகிழ்ச்சி அப்படிங்கிறது இவருக்கு வந்து எப்போதுமே தன்னை மகிழ்ச்சியை வச்சுக்க ரொம்ப அக்கறை செலுத்துவார் அது மட்டும் இல்லாமல் பெற்றோர்களிடத்திலும் பிள்ளைகளிடத்திலும் மனைவி இடத்திலும் அளப்பரிய அன்பு கொண்டவராக இவர் இருப்பார் எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்பட்டு வீட்டு கோபப்பட்டுவார் அதே நேரத்தில் அதற்காக வருந்தி உடனடியாக மன்னிப்பு கேட்டு அதிலிருந்து விடுதலை அடையக்கூடிய நபராகவும் இவர் இருப்பார் எந்த சோதனை வந்தாலும் அதை எதிர்த்து போராடி வெல்லக்கூடிய ஒரு ஆற்றல் இவருக்கு உண்டு அப்படின்னே சொல்லணும் அதே நேரத்தில் ரேவதி மூன்றாம் பாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எம் தெய்வ நம்பிக்கை உடையவராக இருப்பார் எடுத்த காரியங்களில் ஜெயிக்கக்கூடியவர் வெற்றி பெறக்கூடியவர் அதற்கான தான் எல்லா இறங்கக்கூடிய நபராக இருப்பார் அதிகாரம் அந்தஸ்துக்கு எப்போதுமே கட்டுப்பட மாட்டார் எப்பேற்பட்ட விஷயத்தையும் எதிர்த்து கேட்கக்கூடியவர் அது மட்டும் இல்லாமல் அதை செயல்படுத்துறவரை தயங்காமல் உழைக்கக்கூடியவராகவும் இவர் இருப்பார் பெரும் சாதனைகளை செய்யக்கூடியவர் விளையாட்டு துறைகள்லேயும் சரி அது இல்லாமல் கண்டுபிடிப்புகளில் விஞ்ஞான துறையிலையும் பார்த்தீங்கன்னா புது புது கண்டுபிடிப்புகள் செய்கிறது சாதனைகள் செய்கிறது இவருக்கு இவங்களுக்கு இயல்பாகவே வந்த ஒரு குணமாகவே இருக்கும் அதை வந்து அதிகப்ப நாளுக்கு நாள் அதிகப்படுத்திக்கிட்டே போகக்கூடிய ஒரு அமைப்பும் இவங்களுக்கு இருக்குது ரகசியங்கள் அப்படிங்கிறது இவங்க பெரும்பாலும் வச்சுக்க மாட்டாங்க எதையுமே வெளிப்படையாக பேசக்கூடிய நபராக இவர் இருப்பார் அது மட்டும் இல்லாமல் ரொம்ப இனிமையாக பேசக்கூடிய திறன் அப்படிங்கிறது இவங்கள்ட்ட இருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் அவங்கவுங்க புரிதலுக்கு ஏற்றாற் போல அது உவமைகளோட எழுத்துக்காட்டுகளோடு பேசுகிறதுல மிகவும் வல்லமை வாய்ந்தவராக இவர் வந்து இருப்பார் அது மட்டும் இல்லைங்க இவர் தொழில் செய்கிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தொழில் இடத்தில் பார்த்திங்கன்னா நிறுவனம் எந்த ஒரு தொழிலை ஆரம்பித்தாலும் அந்த தொழிலில் மிகப்பெரிய சக்ஸஸ் செஞ்சிருவார் ஒரு குறிப்பிட்ட காலம் அப்படின்னு சொல்றதை விட குறைந்த காலத்திலேயே மிக மிகப்பெரிய சாதனைகளை செய்யக்கூடியவர் எதிலும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளை தேர்ந்தெடுத்து செய்யக்கூடியதா இவர் இருப்பார் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரேவதி நான்காம் பாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதிகப்படியான குரு பக்தி தெய்வ பக்தி உடைய பா பாதம்னு சொன்னோம்னா ரேவதி நான்காம் பாதம் தான் இந்த பாதத்தில் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா சேவை மனப்பான்மை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும் ஏழைகளுக்கு குறைந்த முடிந்த வரை உதவி செய்யக்கூடிய ஒரு எண்ணம் இருக்கும் எது நடந்தாலும் ரொம்ப அமைதியாகவும் பொறுமையாகவும் கையாளக்கூடிய திறன் இருக்கும் மனிதநேயம் மிக்கவராக இருப்பார் தன்னை தன்னை வந்து வந்து எந்த பெரிய அப்படின்னு காமிச்சுக்கவே மாட்டார் ரொம்ப எளிமையாக தன்னை வந்து காமிச்சுக்கிறதுல ரொம்ப அதிகம் தான் நீதி நியாயத்துக்காக ரொம்ப போராடக்கூடியவர் அதே போல் தொண்டு நிறுவனங்கள் நடத்துறதுல ரொம்ப ஆர்வமுடையவராக இருப்பார் ஆன்மீக பெரியோர்கள் சான்றோர்களை அடிக்கடி சந்திக்கணும்னு நினைப்பார் அதுக்கான சந்திப்புகளும் அவருக்கு நடக்கும் கோயில் திருப்பணிகளுக்கு அதிக உதவி செய்யக்கூடிய நபராக இருப்பார் ஆமாம் அடித்தட்டு மக்களை எப்படியாவது உயர்த்தணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கொள்கை பிடிப்போடு இருக்கக்கூடிய நபராக இருப்பார் சமுதாயத்தில் மிகப்பெரிய அந்தஸ்துலையும் உயர்ந்த இடத்துலையும் இவர் வந்து எப்போதுமே அந்த இடத்தை பிடிக்கிறதுக்கும் அந்த இடத்துல இருக்கிறதுக்கும் பெருமுயற்சி செய்யக்கூடியவராக இவர் இருப்பார் அப்படின்னே சொல்லணும் எப் இவர்களை பொறுத்தளவில் எந்த தொழிலை எடுத்தாலும் ரொம்ப சீக்கிரமே வெற்றியடையக்கூடிய வழிகளை கண்டுபிடிச்சி வச்சுருப்பாங்க ஆமா வழிகளை கண்டுபிடிச்சு வச்சு அந்த வழிகள் மூலமாக வெற்றி அடையக்கூடிய திட்டங்கள் எப்போதுமே அவங்கள்ட்ட இருக்கும் அதே போல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்களுக்கு பார்த்திங்கன்னா கல்லீரல் சம்பந்தப்பட்ட சிறு சிறு உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அது உடற்பயிற்சியின் மூலமாகவும் உணவு முறை மூலமாகவும் சரி செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும் அது கல்வி அப்படின்னா குழந்தை உயர்கல்வி அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து கைவந்த கலை தான் இந்த மாதிரி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உயர்கல்வி படிக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய படிக்கிற நபர்கள் உயர்கல்வியில் நுட்பமான விஞ்ஞானம் சார்ந்த அறிவியல் சார்ந்த துறைகள்னு ரொம்ப ஆர்வமும் கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க அதே போல் தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தொழில் எந்த தொழில் எடுத்தாலுமே அந்த தொழில் சார்ந்த விஷயங்களை முன்கூட்டியே திட்டமிட்டு செய்கிறதுல ரொம்ப சாமர்த்தியமாக இருக்கக்கூடியவர்கள் தைரியமாக ஒரு தொழிலை தொடங்கி அந்த தொழிலில் வெற்றி காணக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க அப்படின்னே சொல்லணும் அது அது மட்டும் இல்லைங்க இவங்க பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில் மிகச்சிறந்த மருத்துவர்களாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது மருத்துவம் சார்ந்த துறைகளில் ரொம்ப அக்கறை செலுத்தக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரி வழிபாடு செஞ்சால் அவங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் விஷ்ணு பகவான் வாரந்தோறும் விஷ்ணு பகவானை புதன்கிழமைகளில் வழிபட வழிபட இவங்களுக்கு வெற்றிகளும் வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாகவே இருக்கும் குடும்பத்தில் சுபிச்சம் நிலவும் ஆரோக்கியமும் அதிகரிக்கும் அதே போல வியாழக்கிழமைகளில் தச்சினாமூர்த்தி வழிபாடு செய்கிறதும் ரொம்ப முக்கியம் ஸோ தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இவங்களை மேல் மேலும் உயர்ந்த பதவி உயர்ந்த இடத்துக்கு கொண்டுட்டு போகும் உயர் புகழை தேடித்தரும் அதே போல வருடத்தில் ஒரு முறையாவது ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை தரிசிக்க இவர் நினைத்தது நினைத்தபடி வெற்றி வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும் வீட்டில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் பார்த்திங்கன்னா இவங்க முழுமையடையக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்குது அப்படின்னே சொல்லணும் இன்னும் கூடுதலாக உங்கள் நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வளமுடன் ஜோதிடர் குரு சந்திரபடிவேன் நன்றி வணக்கம்